வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், Bachelor of I C T என்ற டிகிரி கோர்ஸ் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியால் கால் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் இவ்வளவு காலமும் ஐசிடி என்ற கோர்ஸ் எக்ஸ்டர்னலாக நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி அவைலபிளாக இருக்கல. இப்போ இந்த முறை முதல் முறையாக கால் பண்ணப்பட்டிருக்கு. இது ஒரு பகுதி நேர கற்கை நெறி, ஹைபிரிட் மோட்ல நடக்க போகுது. அதாவது ஹைபிரிட் மோடுன்னு சொன்னால் சில கிளாஸஸ் உங்களுக்கு நேரடியாகவும் சில கிளாஸஸ் ஆன்லைன்லையும் அந்த மாதிரி நடக்கும். அப்போ இது ஒரு வாய்ப்பு அமைய போது குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு. ஏனெண்டா ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸில் நீங்கள் ஐடி சம்மந்தப்பட்ட ஒரு டிகிரி கோர்ஸ் எக்ஸ்டர்னலாக, அதாவது பகுதி நேரமாக நீங்கள் படிக்கிறதுக்கு எங்களோட ட்ரிங்கோ கேம்பஸ்லேயோ அல்லது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிலேயோ அப்படி இல்லாட்டி சவுத் ஈஸ்டர்ன்லேயோ இவ்வளவு நாள் அவைலபிளாக இருக்கல. இப்போ இந்த சான்ஸ் கிடைக்குது. அப்போ இந்த முறை கால் பண்ணப்பட்டிருக்க விண்ணப்பத்துக்கு யார் விண்ணப்பிக்கலாம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அல்லது அதுக்கு முன்னுக்கு ஏ லெவலில் எனி ஸ்ட்ரீம். இப்போ நீங்கள் கட்டாயம் ஐடி சார்ந்த விஷயம் படிச்சிருக்கணும் அல்லது மேத்ஸ் படிச்சிருக்கணும் இல்லை. எனி ஸ்ட்ரீமில் நீங்கள் படித்து ஏ லெவலில் த்ரீ பாஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். அதே டைமில் உங்களுக்கு ஓ லெவலில் பொறுத்தவரை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் பாஸ் இருக்கணும், மேத்ஸில் சி ரிசல்ட்ஸ் இருக்கணும். இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளே இல்லை. அப்போ இந்த வாய்ப்பு தகமையுடையவர்கள் இந்த கோர்ஸுக்கு விண்ணப்பிக்கலாம். இது ஒரு பகுதி நேர கற்கை நெறி. அதாவது இது பொதுவாக பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேஸில் தான் கிளாஸஸ் நடக்கும். அதே ஹைபிரிட் மோடு என்று சொன்னபடி சில கிளாஸஸ் மட்டும்தான் நேரடியாக நடக்கும், மற்றபடி நீங்கள் ஆன்லைன்லேயே படிச்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எக்ஸாம்ஸ்கள் நேரடியாக நடக்கும். இது ஒரு மூன்று வருஷ கற்கை நெறியாக இருக்க போது மூன்று வருடத்துல ஒரு டிகிரியை நீங்கள் எடுத்துக்கொள்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அதனால இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ள இயலும். குறிப்பாக பார்த்தோம்னா ஏதாவது ஒரு தொழில்துறையிலேயோ அல்லது வேலை வாய்ப்புலையோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏ லெவல் எடுத்துட்டு வாய்ப்புகளுக்காக காத்திருந்து ஒரு விஷயமும் கிடைக்கலன்னு நினைக்கிற ஒரு ஆள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் அடுத்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இதில் அவங்க கேட்டிருக்க எனி ஸ்ட்ரீம் ஏ லெவல், அதாவது ஏ லெவலில் கட்டாயம் நீங்கள் இந்த துறை தான் தெரிவு செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ஆர்ட்ஸ் எடுத்து உங்கள்கிட்ட த்ரீ இயர்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு டிகிரி படிக்கிறதுக்கான வாய்ப்பு இது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஆஹ் மேலும் இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஜூலை மாதம் க்ளோசிங் டேட் வருகிறது. அதுக்கு முதல் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு எது தொடர்பான சந்தேகங்கள் எதுவும் விளக்கங்கள் தேவைன்னா என்னையோ அல்லது தளம் அமைப்பையோ தொடர்பு கொள்ள முடியும். ஆஹ் நீங்க உங்களோட விண்ணப்பங்களை விண்ண விண்ணப்பிக்கிறதுக்கு தளம் அமைப்பு எனி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் இப்ப சில உதவிகளை ஆன்லைன் ஊடாக செய்ய தொடங்கி இருக்குது. அப்ப நீங்க தளம் அமைப்பை தொடர்பு கொள்றது ஊடாக கூட நீங்க வீட்டில இருந்தே உங்கள்கிட்ட லேப்டாப் இல்லை, அப்ளை பண்றதுக்கான வசதிகள் இல்லைன்னா கூட நீங்க இங்க இருந்து அப்ளை பண்ணி கொள்ளலாம். அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கொள்ளுங்க. நன்றி.